Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் பேக்கிங், குக்கிங், ஃப்ளார், சுகர் இது எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய மாதிரி ஒரு ரெண்டு ஸ்வீட் ரெசிபி தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு வெரைட்டியான ஸ்வீட்டையுமே வந்து நீங்கள் ஒரே பேஸ்ட்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் முதலாவது செய்ய போகிற ஸ்வீட்டை பார்த்துருவோமா? இதுக்கு ஒரு பேனில் கால் கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மில்க் பவுடரை ஆகும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்தெடுக்கணும். நம்ம நார்மலாக வறுக்கிற மாதிரி இந்த மாவு இருக்காது, குயிக்காகவே வந்து டக்குன்னு ரோஸ்ட் ஆகிரும். அதே டைமில் குயிக்காகவே பேனில் ஸ்டிக் ஆகிற தன்மையும் இருக்கும். ஸோ அதனால் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து குயிக்காக இதோட கலர் மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாவோட கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரக்காட்டியுமே நல்லா சேஞ்ச் ஆகும் வரக்காட்டி இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா மாவு ரெடி ஆகிரும். இந்த மாதிரி நல்லா கலர் மாறும் வரக்காட்டியும் வறுத்து எடுத்துகிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளுங்க. அது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நெக்ஸ்ட் வந்து இந்த ரெசிபிக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இந்த டேட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். இங்கே வந்து நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் டேட்ஸ் எடுத்திருக்கேன். நான் யூஸ் பண்ணது நல்லா சாஃப்டான டேட்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் இதை தண்ணியிலலாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு பிளெண்டர் ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். இதை வந்து நீங்கள் நார்மலாக கையால் கூட பிசைஞ்சு எடுக்கலாம். ஸோ கையால் பிசைஞ்சு எடுக்கிறதுக்கும் பிளெண்டரில் போடுறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் பிளெண்டர் யூஸ் பண்ணிங்கன்னா பிளெண்டரில் நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் பிளெண்டரை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மெல்டட் பட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய நம்ம வறுத்து வச்சிருந்த மில்க் பவுடர் இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். லாஸ்ட்டாக இதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்னமன் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்த இந்த பேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கையால் பிடிக்கும் போதே நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மெயின் பேஸ்ட்டை வச்சு தான் எனக்கான ரெண்டு ஸ்வீட்ஸையுமே வந்து செய்ய போகிறேன். ஸோ இந்த பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணில் ஒரு போர்ஷனை மட்டும் எடுத்து வச்சுருவோம். ஏன்னா நம்ம அடுத்து செய்யக்கூடிய ஸ்வீட்ஸுக்கு வந்து அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு போர்ஷன் எடுத்து வச்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய போர்ஷனை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ரோல் பண்ணி எடுக்கணும். முக்கியமாக இதை ரோல் பண்ணும்போது நீங்கள் பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி பொலித்தீன் சிலை ஏதாவது ஒன்று நீங்கள் ப்ளேஸ் பண்ணி அதுக்கு மேலே வச்சு தான் நீங்கள் இதை ஃபுல்லாகவே ரோல் பண்ணி எடுக்கணும்.
இந்த பேஸ்ட்டை நீங்கள் ரோல் பண்ணும்போது நல்லா தின்னான ஷீட்டாக ரோல் பண்ணிங்கன்னா அது வந்து பிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் மீடியம் திக்னஸில் மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஷீட்டாக ரோல் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கக்கூடிய இந்த பேஸ்டெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இதை ஒரு ஷேப்பாக வர கட்டி நல்லா கட் பண்ணி எடுத்தால் தான் நம்ம ரோல் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணுறது பிஸ்கட் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பிஸ்கட் எந்த வெரைட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பட் சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய பிஸ்கட்டாக சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம ரோல் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஷீட்டில் ஒரு இன்ச் மாதிரி தள்ளி இந்த பிஸ்கட்டை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ப்ளேஸ் பண்ணிடுங்க. ப்ளேஸ் பண்ண பிஸ்கட்டை நான் வீடியோவில் காட்டுற மெத்தட்லேயே அப்படியே ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த ஃபோல்ட் பண்ண அதே சைட்லேயே பார்த்தீங்கன்னா அதே பிஸ்கட்டை மறுபடியும் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பிஸ்கட்டை ப்ளேஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணும்போது இந்த சென்டரை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கையால் லெவல் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம செய்யக்கூடிய ரோல் வந்து ஒரே ஷேப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த சென்டர் பார்ட்டு கொஞ்சம் உப்பின மாதிரி இருக்கும். ஸோ எகெயின் வந்து இந்த ஷீட்டை எடுத்துகிட்டு மறுபடியும் பிஸ்கட் ப்ளேஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை வந்து நான் ரிமூவ் பண்ணி எடுத்துடுறேன். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி பார்ச்மெண்ட் பேப்பரை அந்த ரோலில் மறுபடியும் சுற்றி அது ஒரே ஷேப்புக்கு மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பாரை வந்து நான் கோட் பண்ணுறதுக்கு நான் எள்ளு தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி நட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். நான் இங்கே வந்து நார்மல் எள்ளு தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ரோஸ்டட் எள்ளு கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பாரில் எல்லா சைடுமே எள்ளு படுற மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லால ரெப் பண்ணதுக்கு பின்னாடி இதை பார்ச்மெண்ட் பேப்பர் அப்படி இல்லாட்டி பொலித்தீன் இதில் ஏதாவது ஒன்று சரி யூஸ் பண்ணி இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பார் வந்து காய விடாமல் எதில் சரி ஒன்றால் கவர் பண்ணியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு டூ ஹவர்ஸ் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு தான் இந்த பாரை எடுத்திருக்கேன். ஸோ இந்த பார் எந்த மாதிரி வந்திருக்குன்றதை பார்ப்போம். கோர்னரில் இருக்கக்கூடிய பாட்டு வந்து கொஞ்சம் ஷேப் இல்லாமல் இருக்கிறதுனால அந்த பாட்டை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி வேறு எடுத்துருங்க.
இந்த dates bar பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த dates பாரோடு இந்த பிஸ்கட் சேரும்போது நார்மலாக இந்த பிஸ்கட் வந்து டக்குன்னு சாஃப்ட் ஆயிரும் இல்லையா? பட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பிஸ்கட் வந்து அதே மாதிரி கிறிஸ்பியாகவே இருக்கும். ஸோ அதனால் சாப்பிடும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த மாத்தன்மையான டேஸ்ட் எதுவுமே இல்லாமல் கிறிஸ்பியாகவும் அதே டைமில் டேட்ஸ் ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த பாரை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒன் வீக் வர காட்டியுமே சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் நார்மலாக வெளியே வைக்கிறீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ டேஸ் மாதிரி உங்களுக்கு வச்சு சர்வ் பண்ணலாம். ஸோ நம்ம முதலாவது இருக்கிற ஸ்வீட்டை பார்த்தாச்சு. நெக்ஸ்டான ஸ்வீட்டை பார்த்துருவோமா? நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி எள்ளு சேர்த்துக்கொள்கிறேன். எள்ளு சேர்த்துட்டு இதை நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த ரெசிபிக்குமே நீங்கள் பேக்கிங் ஷீட் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பேக்கிங் ஷீட்டில் இந்த மாதிரி லைட்டாக ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. இதை விட ஈஸியான மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக்கிங் ஷீட்டை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஷர் ஒன்று கொடுத்தீங்கன்னா எல்லா சைடுமே ஈவனான மாதிரியே ரோலாகி வந்துடும். ஸோ வேலையும் ஈஸியாக இருக்கும், அதே டைமில் ரோலும் வந்து நல்ல ஷேப்பாக நீட்டாகவும் வந்துடும். ரோல் பண்ணி எடுத்து இந்த dates bar இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து நம்ம சென்டரில் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் எடுத்து ஒரு சின்ன பாத்தா வந்து க்ரியேட் பண்ணிக்கொள்ளணும். சாப்ஸ்டிக் அப்படி இல்லாட்டி ஸ்பூனில் நம்ம ஹேண்டில் இருக்கு இல்லையா? ஸோ அதை கூட யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் நல்ல சின்ன மெல்லிய பாத்தா வந்து க்ரியேட் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு கால் கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். கால் கப் கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணியும் உங்கள் கோகோனட் வந்து கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு one or two tablespoon மாதிரி கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி நம்ம இந்த டேட்ஸில் மிடில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு வந்து அந்த கோகோனட்டாலே ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பேஸை நல்லா ஃபில் பண்ணதுக்கு பின்னாடி இதை ஒரு முறை நல்லா லெவல் பண்ணிக்கொள்ளுங்க. எகெயின் பார்ச்மெண்ட் பேப்பரை ஒரே சைடுக்கு ரோல் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஷர் ஒன்று கொடுத்தீங்கன்னா எல்லா சைடுமே ஈவனான சைடாக வந்து ஒரு ஷேப்புக்கு வந்துடும். ஸோ முதல்ல மாதிரி இதையுமே பார்ச்மெண்ட் பேப்பரில் ரேப் பண்ணி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஒரு டூ ஹவர்ஸுக்கு பின்னாடி தான் இந்த பாரை வந்து நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நான் மெல்ட் பண்ணி வச்சுருந்த சாக்லேட்டை வந்து டாப்பிங்காக சேர்த்துருக்கேன். இதுக்கு டாப்பிங்காக நீங்கள் நட்ஸ் கூட சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் நட்ஸ் சேர்க்குறதா இருந்தால் இந்த டெசிகேட்டட் கோகோனட்டை நீங்கள் எப்போ இந்த dates பாரோட சேர்க்குறீங்களோ அப்போயே அந்த நட்ஸையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நட்ஸையும் சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே செட் ஆகிரும். ஸோ இந்த dates bar பொறுத்த வரைக்கும் நல்லா கூலாக இருக்கிறதுனால நம்ம சேர்த்துக்கூட சாக்லேட்டும் வந்து உடனே வந்து கூலாகியாச்சு. ஸோ இதை வந்து தேவையான சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெஃபினெட்லி ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நீங்கள் சர்வ் பண்ணணும். ஏன்னா நம்ம இந்த கோகோனட்டும் கண்டென்ஸ் மில்க்கும் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் இதை வெளியே வச்சு சர்வ் பண்ணுறது வந்து அவ்வளோ சூட்டாக இருக்காது. ஸோ அதனால் கூல் பண்ணியே சர்வ் பண்ணிக்கொள்ளுங்க. மிச்சம் டயர்ட் ஆகாமல் மிச்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் நினச்ச உடனே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் செய்யக்கூடிய மாதிரி ஒரு ரெண்டு வெரைட்டியான ஸ்வீட் ரெசிபி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வரக்கூடிய ஈட் டேக்கு இந்த மாதிரி சிம்பிளான குயிக்கான ரெசிபீஸாக செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கிடைச்ச மாதிரியும் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணினா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.